Good morning sir, Unnikrishnan from Kerala.
Welcome Unni, welcome.
Sir, இந்த பிளான்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் சார்?
மிஸ்டர் உன்னிகிருஷ்ணன், நம்ம சவுத் இந்தியாவில் இன்னமும் நிறைய மர்மங்கள் மண்ணுக்கடியில் புதஞ்சு கிடக்குது. அதுலேயும் முக்கியமாக குமரி கண்டம். இந்த குமரி மண்ணில் இன்னமும் அதிகமாக புதஞ்சு கிடக்குது. போக போக நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வேலையை தொடங்கலாமா?
சார் சார் இங்கே ஒரு நாணயம் கிடச்சிருக்கு. இது பழங்கால நாணயம் மாதிரி இருக்கு சார்.
சூப்பர் உன்னிகிருஷ்ணன், இதை கொண்டு வாங்க, நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். Oh my god mister Unnikrishnan, இது ரெண்டாயிரம் வருஷத்து பழமையான நாணயம். இது பாண்டிய கால வம்சத்து நாணயம்.
பாண்டியர்களா? அவங்கள பற்றி சொல்லுங்க சார்.
சொல்கிறேன் உன்னி, சொல்கிறேன்.
நீங்கள் காண்பது kaaviya thalaivan. நான் சசிகுமார்.
இந்த உலகத்தில் அதிக வருஷம் ஆண்ட ராஜ்யம்னா அது பாண்டிய ராஜ்யம்தான். அந்த பாண்டிய ராஜ்யத்தை அஞ்சு வகையாக பிரிக்கலாம். சங்ககால பாண்டியர்கள், முற்கால பாண்டியர்கள், இடைக்கால பாண்டியர்கள், தென்காசி பாண்டியர்கள், பிற்கால பாண்டியர்கள். முற்கால பாண்டியர்கள் இப்போ இருக்கிற இந்த கன்னியாகுமரி கடலுக்கு கீழே ஒரு பெரிய கண்டமே இருந்தது. அந்த கண்டத்துக்கு பேர் தான் குமரி கண்டம். அந்த குமரி கண்டத்தை ஆண்ட அந்த பண்டைய ராஜ்யம்தான் பாண்டிய ராஜ்யம். அந்த குமரி கண்டத்து தலைநகராக இருந்தது தான் தென்மதுரை. அந்த நிலத்தை ஆண்டவன் தான் பாண்டியன். ஒரு நாள் ஏற்பட்ட அந்த கடற்கோள் காரணமா அந்த கண்டம் அழியுது. அப்போ எஞ்சி இருந்த நிலத்தை வச்சு அவங்க உருவாக்கின அந்த தலைநகரம் தான் கபாடபுரம். அதுவும் கடல் சீற்றத்தால் சிதைக்கப்பட்ட பிறகு அதன் பின் வந்த பாண்டியர்கள் உருவாக்கிய அந்த தலைநகரம்தான் இப்ப இருக்கிற தூங்கா நகரம் மதுரை. முதல் இரண்டு சங்கங்கள் கபாடபுரத்திலையும் தென்மதுரையிலையும் நடந்தது. மூன்றாவது சங்கம் இப்ப இருக்கிற மதுரையில நடத்தியிருக்காங்க பாண்டியர்கள். அப்படி அந்த முற்கால பாண்டியர்களில் முக்கியமான பாண்டியன் தான் முதுகுடுமி பெருவழுதி பாண்டியன். அவனை பத்தி அந்த சின்னமனூர் செப்பேடு சொல்வது என்னன்னா, பாண்டியன் ஒருவன் கடல் வற்ற வேலெறிந்தான், பிரளயத்தில் உலகம் அழிந்தது, ஒரு பாண்டியன் மட்டும் உயிர் பிழைத்தான் என்று கூறப்படுகிறது. சங்க காலத்துல கடல் கோளால் அழிந்த அந்த பாண்டிய நாட்டை மீட்டு மதுரையில் மீண்டும் பாண்டிய கொடியை நாட்டிய அந்த மன்னன் தான் முதுகுடுமி பெருவழுதி. அக்காலத்தில் இருண்ட காலம் என்று அழைக்கப்படுவது அந்த களப்பிரர்கள் காலம். அந்த களப்பிரர்கள் காலத்துல தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசர்களும் பெரிதா ஜொலிக்கல.
எந்த ஒரு இலக்கியமும் அப்போ அந்த காலகட்டத்தில் பெருசாக குறிப்பிடப்படலை. அந்த களப்பிரர் காலத்தை இருண்ட காலம்னு சொல்கிறாங்க. அந்த களப்பிரர்களை வீழ்த்தி மீண்டும் தமிழ் சரித்திரத்தை ஒளிமிக்க செய்தவன் தான் இந்த பாண்டியன் பெருவழுதி. இருட்டில் இருந்த அந்த காலத்தை கொண்டு வந்த இந்த பாண்டியன் பெருவழுதி. அதுக்கப்புறம்தான் வந்தாங்க இடைக்கால பாண்டியர்கள். கடுங்கோன், அவனி சூளாமணி பாண்டியன், செழியன் சேந்தன், அரிகேசரி, ரணதீரன், பராங்குசன், இரண்டாம் நரசிம்மன், வரகுணன், சீவலப்பன், வரகுணவர்மன், பராந்தக பாண்டியன். இத்தனை பேரும் இடைக்கால பாண்டியர்கள். இதுல முக்கியமான ஒருத்தன் தான் ரணதீரன் கோச்சடையான்.
கோச்சடை அண்ணா சூப்பர் ஸ்டார் நடிச்சாரே, அந்த கோச்சடையானா சார்?
ஆமா, அந்த கோச்சடையான் தான் ரணதீர பாண்டியன்.
காயின் எடுத்ததை அந்த கேங்ல யாரோ தெரிஞ்சுக்கிட்டாங்க சார். இப்போ அவங்க நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்கன்னு நம்ம ஸ்பை சொன்னான்.
உடனே இந்த காயினை காப்பாற்றி கொண்டு போய் ஆகணும் உன்னி. அவங்க கையில மட்டும் நம்ம சிக்கிரக்கூடாது. உடனே வண்டியில ஏறுங்க, போலாம்.
அப்போ மீதி கதை சார்?
கதையில்ல உன்னி, வரலாறு. வரலாறு தொடரும். இது போன்ற பதிவுகளுக்கு நீங்கள் kaaviya thalaivan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.